puratchi bharatham கட்சி தொண்டர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அதிமுக கூட்டணியில் தொடர்வதாக அக்கட்சியின் தலைவர் ஜெகன் மூர்த்தி தெரிவித்துள்ளார். அதிமுக கூட்டணியில் தொகுதி ஒதுக்கப்படாத சூழலில் poonamallee யில் puratchi bharatham கட்சியின் தலைவர் ஜெகன் மூர்த்தி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தொகுதி ஒதுக்கவில்லை என்ற அதிருப்தி இருந்தாலும் 90% தொண்டர்கள் அதிமுகவுடன் பயணிக்கலாம் என கூறியதால் அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்போம் என்று தெரிவித்தார்.
நிர்வாகியெல்லாம் தொண்டர்களுடைய கருத்தை கேட்கின்ற பொழுதும் அதிகமாக தொண்டர்களும் அதிமுகவுடைய கூட்டணியிலேயே தொடரலாம் என்று சொன்ன காரணத்தினால் இன்றைக்கு அதிமுகவுடைய கூட்டணியிலேயே தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கின்ற 39 நாடாளுமன்ற தொகுதியும் புதுச்சேரியில் இருக்கின்ற ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலும் புரட்சி பாரதத்தினுடைய பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் அதிமுகவுடைய கூட்டணிக்கு வேலை செய்து அவர்களுடைய வெற்றிக்கு நாம் ஒரு உந்து சக்தியாக இருக்க வேண்டும், பாடுபட வேண்டும் என்று ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள்.
திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி.
அடுத்த முறை எந்த சக்தி தடுத்தாலும் புரட்சி பாரதத்தினுடைய தொண்டன் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினராவது யாராலும் தடுக்க முடியாது.